வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும். இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது பார்க்கறதுக்கு முன்னாடி வழக்கமாக நம்ம பார்க்கக்கூடிய திருப்பாவை இன்று இருபத்தி மூன்றாவது பாசுரம் என்னுடைய மகனுடைய வாய்ஸில் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த தலைப்புக்கு போயிடலாம். வாங்க எல்லாரும் அந்த ஆண்டாளினுடைய இருபத்தி மூன்றாவது திருப்பாவை பாசுரம் கேட்போம்.
வணக்கம். ஸ்ரீமத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாய நித்தியமங்கலம். ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை இருபத்தி மூன்றாம் பாசுரம். மாரிமலை முழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே பொந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்தின் இருந்து யாமந்த காரியம் ஆராய்ந்தருளேலோரெம்பாவாய். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாணுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். வணக்கம்.
எல்லாரும் பாசுரம் கேட்டிருப்பீங்க. அதாவது தூங்கிக்கிட்டு இருந்த கண்ணனை எழுப்பி எங்களுடைய குறைகளை கேட்டு அதுக்கு நீ அருள் புரிய வேண்டும் அப்படின்னு கேட்கக்கூடிய பாசுரம் தான் இது. அது எப்படி ஆண்டாள் சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சிங்கம் வந்து மலையில் இருக்கக்கூடிய குகைகளில் அது தூங்கிக்கிட்டு இருந்து தூங்கி எந்திரிச்சு வெளியில வந்து அதனுடைய பிடரி முடிகள்லாம் அப்படி உதறி நின்று வெளியில வந்து நின்று அப்படி பார்க்கும்போது ஒரு கர்ஜனை செய்து பார்க்கும்போது ஒரு ஒரு பயங்கரமான ஒரு தோற்றம் இருக்குமா அந்த சிங்கத்தை பார்க்கும்போது. அப்படி ஒரு சிங்கம் போன்று நீ வந்து நிறைய அலங்காரம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிங்காசனத்துல உட்கார்ந்து எங்களுடைய குறைகளை கேட்டு நீ வந்து அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி கண்ணனை வந்து ஒரு சிங்கத்துக்கு இணையா வந்து ஆண்டாள் வர்ணிச்சிருக்காங்க. ஸோ அப்போ அந்த அலங்கரிக்கப்பட்ட சிம்மாசனத்தில் உட்கார்ந்து எங்களுடைய குறைகளை கேட்டு எங்களுக்கு வந்து அருள் புரிய வேண்டும் என்பது ஆண்டாளினுடைய கூற்று இந்த பாசுரத்தில். ஸோ எல்லாரும் பாசுரம் படிங்க, நிச்சயமாக நீங்களும் ஒரு சிங்கம் போன்ற ஒரு மனிதர்களாக உருவாக முடியும். அதுக்கு நிச்சயமாக ஆண்டாள் அருள் புரிவாங்க. அடுத்து நம்ம தலைப்புக்கு போயிடலாம். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். அதாவது நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாங்கன்னா நிச்சயமாக நம்ம நல்லா இருப்போம். அதுவே ஒரு தவறான வார்த்தை சொல்லி திட்டும்போது அந்த தவறான வார்த்தைக்கு உண்டான பலன் நமக்கு வருமா அப்படின்னா நிச்சயமாக அதுவும் வரும். எப்படி நல்ல வார்த்தைக்கு உண்டான பலன்கள் நம்மளை தேடி வருமோ அதே மாதிரி தவறான வார்த்தைக்கு உண்டான பலனும் நம்மளை தேடி வரும். இதுக்கெல்லாம் ஏதாவது உதாரணம் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆண்டாள் வந்து ஒரு மூன்றாவது பாசுரத்தில் அழகாக சொல்லியிருப்பாங்க. பெருமாள் வந்து எப்படி இந்த உலகத்தை அளந்தாரு, அதாவது ஓங்கி உலகளந்து உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடு கயலுகள பூங்குவலை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வாழ்த்து பாசுரம் பாடுறோம். அதாவது இந்த ஆண்டாள் முப்பது பாசுரத்தையும் ஒரே பாசுரத்துல சுருக்கி கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பாசுரம் இது. ஆண்டாளுடைய திருப்பாவையுடைய சாராம்சம் இந்த ஒரே பாசுரத்துல வந்துடும். நீங்கள் அதை முழுமையாக படித்து பார்த்தீங்கன்னா அந்த சாராம்சம் இந்த ஒரே பாட்டில் இருக்குதுன்னு தெரியும். ஸோ அப்படி இந்த வாழ்த்து பாசுரம் நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த பாசுரத்தை சொல்லி எல்லாரும் வாழ்த்துவாங்க. அப்படின்னா இது வந்து நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைப்பை கொடுக்கும். இது வந்து ஒரு வார்த்தை வெல்லும் என்பதற்கு ஒரு உதாரணமான ஒரு பாசுரம் இது. அப்போ ஒரு வார்த்தை கொல்லும் என்பதற்கு ஏதாவது உதாரணம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிறைய உதாரணம் இருக்கு. அது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு பரிச்சயமான விரும்பி பார்க்கக்கூடிய சினிமா துறையிலேருந்து நம்ம இந்த உதாரணத்தை பார்க்கலாம். பாகப்பிரிவினை என்ற படத்துல ஒரு பாடல் பாடல் டி எம் எஸ் சவுந்தரராஜன் அவர்கள் பாடியிருப்பாங்க. ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாய், இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனேன்னு ஒரு பாட்டு பாடியிருப்பார். இந்த பாட்டை வந்து நான் பாட மாட்டேன்னு சொன்னாராம் டி எம் சவுந்தரராஜன் வந்து. இது வந்து ஒரு எதிர்மறையான பாட்டாக இருக்குது, நான் இதை பாட மாட்டேன்னு சொன்ன உடனே அவர் வந்து சினிமாவோடைய சுச்சுவேஷனுக்கு இந்த பாட்டு தான் கரெக்டாக இருக்கும், இது கண்ணதாசன் எழுதிய பாடல், நீங்கள் பாடுங்கன்னு சொல்லி அவரை வற்புறுத்தி அந்த பாட்டை பாட வச்சுருக்காங்க. இந்த பாட்டு பாடும்போது டிஎம்எஸ் சவுந்தரராஜனுடைய பையன் வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்காப்புல. அப்போலாம் சின்ன வயசு அவங்க ப பையனுக்கு உடம்பு சரியில்லாத இருக்கும்போது இந்த பாட்டை பாடி முடித்த உடனே கொஞ்ச நாள் பொறுத்து அவங்க டிஎம்எஸ் உடைய மகன் வந்து இறந்து போகிறாப்புல. ஸோ அப்போ ரொம்ப வருத்தப்பட்டாப்லையா டிஎம்எஸ், நான் சொன்னேனே கேட்டிங்களா நீங்கள், நான் அந்த பாட்டை பாட மாட்டேனே, நீங்கள் என்னை வற்புறுத்தி பாட வச்சிங்க, இப்போ என்னாச்சு பாருங்கன்னு சொல்லி அந்த படத்தில் அவர் வந்து கம்பல் பண்ணி பாட்டை பாட வச்சவங்களுக்கெல்லாம் வந்து அந்த அவருடைய மகனுடைய இறப்பில் வந்து இதை சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறது, நம்ம முடிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பாட்டு, நிறைய மக்கள் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த தாக்கம் வந்து பாடியவர்களை போய் சேருது. ஸோ ஒரு வார்த்தை கொல்லும் என்பதற்கு இந்த பாடல் உதாரணம். இன்னொரு உதாரணம் நம்ம பார்க்கலாம். இதே டி எம் சவுந்தரராஜன் வந்து சினிமா உலகத்தில் கோலோச்சி கொண்டிருந்த காலத்தில் டி ராஜேந்தர் வந்து ஒரு ஒருதலை ராகம்ன்ற ஒரு படத்தை இயக்கி அதில் ஒரு பாடல் டி ராஜேந்தரை எழுதி டிஎம்எஸ்ஸை வந்து பாட வைக்கிறார். அந்த பாடல் வந்து பார்த்துட்டு இதை நான் பாடவே மாட்டேன்னு சொல்லி டிஎம்எஸ் மறுத்தாராம். அந்த டி ராஜேந்தர் வந்து ரொம்ப அவரை கம்பல் பண்ணி இந்த பாட்டு வந்து அந்த சுச்சுவேஷனுக்கு ரொம்ப பொருத்தமான பாட்டு, நீங்கள் பாடுங்க, வெறும் பாடல் தானே இது, இதில் போய் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அவரை கன்வின்ஸ் பண்ணி அந்த பாட்டை பாட வச்சிருக்கிறார். அந்த பாட்டை பாடினதுக்கப்புறம் டிஎம் சவுந்தரராஜனுடைய சினிமா மார்க்கெட் வந்து சுத்தமாக போச்சு. அது என்ன பாட்டுன்னு கேட்குறீங்களா? நான் ஒரு ராசி இல்லா ராஜா, என் வாசத்துக்கு இல்லை இதுவரை ரோஜா அப்படின்ற ஒரு பாட்டு தான் அவர் பாடியிருக்காரு. இந்த பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பாட்டு அந்த படத்தில். அந்த படம் வெளிவந்த காலகட்டத்தில் ரொம்ப ஓஹோன் மக்களால் கேட்கப்பட்ட பாட்டு. அதுக்கப்புறம் டிஎம் சவுந்தரராஜனுக்கு சினிமா வாய்ப்பு முற்றிலுமாக போய்விட்டது. ஸோ ஒரு வார்த்தை கொல்லும் என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம். அடுத்து இப்போ இருக்கக்கூடிய பாடலாசிரியர்களில் வைரமுத்து ஒரு காதல் ஓவியம்ன்ற ஒரு படத்தில் ஒரு பாடல் எழுதுறார். அந்த பாடல் வரிகளை பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு இசை கருவியை வாசிக்கக்கூடிய ஒரு மியூசிஷியன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஐயா இந்த வரிகளை கொஞ்சம் மாற்ற முடியுமா அப்படின்றார். இல்லை இல்லை நான் மாற்ற மாட்டேன், இதுதான் கரெக்டான வரி, இந்த இந்த சுச்சுவேஷனுக்கு வந்து இந்த வரி தான் வந்து கரெக்டாக இருக்கும், இந்த வார்த்தை தான் கரெக்டாக இருக்கும், அதனால் நான் மாற்ற மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சாராம் வைரமுத்து. எல்லாருக்குமே வருத்தம், அந்த மியூசிஷியனில் எல்லாருக்குமே வருத்தம், என்ன இந்த மாதிரியான ஒரு வரியை போட்டிருக்காரு, என்ன இந்த முன்னாடி நடந்த நிகழ்வுகள்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஸோ இதை மாற்றினா நல்லாயிருக்கும் அப்படின்னு அவர் வைரமுத்து அடம் பிடிச்சதுனால எல்லாரும் விட்டுட்டாங்க. ஜானகி அம்மா அந்த பாட்டை பாடுறாங்க. அது என்ன பாட்டுன்னா, நாதம் என் ஜீவனே வா வா என் தேவனே, இந்த ராஜ ராகம் பாடும் நேரம் பாறை பாலூருதே. இப்படி வரக்கூடிய பாடல் வரிகள்ல அமுதகானம் நீ தரும் நேரம் நதிகள் ஜதிகள் பாடுமே. அடுத்த வரி தான் வந்து அந்த பாடல் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு எதிர்மறையான பாடல்னு சொல்லிட்டு சொல்ற வரி. விலகி சென்றால் எனது சலங்கை விதவையாகி போகுமே, கண்களில் மௌனமோ கோவில் தீபமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் வரும். அப்போது இந்த பாடல்லாம் பாடி முடிச்சாச்சு. இது ரொம்ப ஃபேமஸான பாட்டு.
இந்த பாட்டு பாடி முடிச்சுட்டு அடுத்த ஒரு பாடல் கம்போசிங் வச்சுட்டு பாடல் பதிவு பண்ணுறாங்க. அப்போ அதே ஜானகி அம்மா வராங்க அந்த பாடல் பாடுறதுக்கு. பாடலாசிரியர் வைரமுத்து. அப்போது அந்த ஜானகி அம்மா பார்க்கும்போது இவருக்கு ரொம்ப ஷாக் ஆகி போகுது. காரணம் என்னென்னா, அவங்க எப்போவுமே வந்து நெத்தியில் ஒரு பெரிய குங்கும பொட்டு வச்சுன்னு இருப்பாங்க. அந்த பாட்டு பாடுறதுக்கு வரும்போது அவங்க நெத்தியில் அந்த குங்குமம் இல்லை, ஒரு வெள்ளை புடவை கட்டிட்டு வர்றாங்க. அவங்கள பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போகுது. அப்போ அந்த முன்னாடி அந்த காதல் ஓவியம் பாட்டுக்கு வந்து வரியை மாற்ற சொன்ன அந்த மியூசிஷியன் வந்து வைரமுத்துவை பார்க்குறாரு. வைரமுத்தும் அவரை பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே கண்ணால் பார்த்து பேசிக்கிட்டு, நான் அப்போவே சொன்னேனே கேட்டியா, இந்த வரியை மாற்ற சொன்னேனே, இப்போ பாரு அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வையாலேயே அந்த இசை வாசிக்கக்கூடிய ஒரு வைரமுத்துக்கு உணர்த்தினாராம். அதுக்கப்புறம் தான் வைரமுத்து இனிமே வந்து அவங்க பாடல் வரியை மாற்ற சொல்கிறாங்கன்னா நான் இனிமே மாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அவங்க அந்த இசையமைப்பாளர் என்ன கேட்குறாரோ அவருக்கு அந்த அதுக்கேற்ற மாதிரி அந்த பாடல் வரிகள்லாம் மாற்றி கொடுத்துட்ருக்காராம். இது அவரே வந்து வைரமுத்துவே ஒரு வீடியோ பதிவில் சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்பதற்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணமாக இருக்கும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் தினந்தோறும் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து ஒரு நேர்மறையான வார்த்தை நம்ம பேசும்போது நம்முடைய வாழ்க்கை ஒளிமயமான வாழ்க்கையாக மாறும் என்பதற்கும், ஒரு எதிர்மறையான வார்த்தையை பேசும்போது நம்முடைய வாழ்க்கை இருளை நோக்கி பயணிக்கும் என்பதற்கு இந்த நிகழ்வுகள்லாம் நமக்கு ஒரு உதாரணமாக இருக்குது. அப்போ நம்ம வாழ்க்கையில் தினந்தோறும் பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து நல்ல வார்த்தையாக பேசணும், பாசிட்டிவான வார்த்தையாக பேசணும். அப்படி யாரெல்லாம் பேசுகிறீங்களோ அவங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக வந்து ஒரு ஒளிமயமான வாழ்க்கை, வெற்றியான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்கும். எல்லாரும் அந்த ஒரு வார்த்தை வெற்றியை கொடுக்கும், ஒரு வார்த்தை மகிழ்ச்சியை கொடுக்கும், ஒரு வார்த்தை நல்ல வாழ்க்கையை கொடுக்கும் என்று உணர்ந்து நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக வந்து ஒரு ஒரு நல்ல ஒளிமயமான வாழ்க்கையை நோக்கி பயணிக்கும். இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய இந்த பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து தகவலுடன் ஆண்டாளினுடைய இருபத்தி நான்காவது பாசுரத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல் கூடும்.